ammavin thendral tamilchannalுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். திருநாவுக்கரசர் அருளிய தேவாரம் திருமுறை பார்த்துட்டு வரும் பன்னெண்டு திருவதிகை வீராட்டம் நூற்றி நாற்பத்தி நாலு பெரிய புராணம் திருமுறையில் அஞ்சில் ஐம்பத்தி மூணு. திருச்சிற்றம்பலம். திருவதிகை வீராட்டானத்தில் பன்னாட்களை தங்கி திருத்தொண்டு புரிகிறாரு நாவுக்கரசர். அப்போ பாடி அருளியதான் இத்திருப்பதிகம். இந்த தி ஸ்தலங்களில் திருவதிகை வீராட்டம் ஸ்தலத்தில் சிவபெருமான் நிறைய திருவிளையாடல், அற்புதமான திருவிளையாடல் பண்ணியிருக்காரு. திருச்சிற்றம்பலம். கோணல் மாமதி சூடியோர் கோவணம் நாணில் வாழ்க்கை நயந்தும் பயனில்லை பானில் வீணை பயின்றவன் வீரட்டம் காணில் அல்லது என் கண் துயில் கொள்ளுமே. சிவனார் வளைந்த பிறையை சூடி கோவணம் அணிந்து நாணத்தை நீக்கிய வாழ்க்கை உடையவரேனும் வாழ்க்கையை முறைப்படுத்த விரும்பி இசையில் வீணையை பயின்று திருவதிகையில் உறையும் பெருமானை கண்டு தொழுத பின்னல்லது என் கண்கள் உறக்கம் கொள்ளுமோ. பன்னினை பவளத்திருள் மாமேனி அண்ணலை அமரர் தொழும் ஆதியை சுண்ண வெண்பொடியான் திருவீரட்டம் நன்னில் அல்லது என் கண் துயில் கொள்ளுமே. பண்ணின் இசை போல மனதில் மகிழ்ச்சியை தருபவரும் பவளத்தொகுதி போன்ற மாமேனியுடைய திருமேனி பெற்றாலும் விண்ணவர் தொழும் முதல்வரும் திருநீர் அணிந்தவரும் ஆகிய பெருமான் வீற்றிருக்கும் இடம் வீரட்டமாகும். அதனை நன்னாது என் கண்கள் உறங்குமோ. உற்றவர் தம் உருநோய் களைபவர் பெற்ற ஏறும் பிறங்கு சடையினர் சுற்றும் பாய்ப்புணல் சூழ் திருவீரட்டம் கற்கில் அல்லது என் கயன் துயில் கொள்ளுமோ. சிவபெருமான் தன்னை அடைக்கலமாக கொண்டவரின் மிக்க துன்பங்களை களைபவர், இடபம் ஏறுபவர், விளங்கும் சடை கொண்டவர் வருமான பெருமான் உறையும் இடம் கெடிலையாற்றின் நீர் சுற்றி சூழ்கின்ற திருவதிகையை வணங்கிலாது என் கண்கள் உறங்குமோ. முற்றா வெண்மதி சூடும் முதல்வனார் செற்றார் வாழும் திரிபுரம் தீயழ விற்றான் கொண்டையல் எய்தவார் வீரட்டம் கற்றால் அல்லது என் கண் துயில் கொள்ளுமே. சிவபெருமான் முழுமையற்ற இளம்பெறையை சடையில் சூடியவர் சினம் கொண்டார் வாழும் முப்புறங்களை தீயெழுமாறு மேரு வினை வில்லாக கொண்டு ஏந்தி அழித்தவராகி பெருமான் உறையுமிடம் திருவதிகை வீரட்டமே. அதை கற்றால் அல்லாது என் கண்கள் உறங்காது. பல்லார் பலதேவர் பணிவர் நல்லார் நயந்தேத்தப்படுவான் வில்லால் மூவையில் எய்தவன் வீரட்டம் கல்லேனாகில் என் கண் துயில் கொள்ளுமே.
சிவபெருமானை அனைத்து தேவர்களும் வணங்குவர். நல்லவர்களால் விரும்பி போற்றப்படுபவர். தன் வில்லால் முப்புறங்களை அழித்தவர். அவர் உறையுமிடம் அதிகையே. அவ்வதிகையை கல்லேனாகில் என் கண்கள் உறக்கம் கொள்ளா. வண்டார் கொன்றையும் மத்தார் வளர்சடை கொண்டான் கோலமதியோடு அரவமும் விண்டார் மும்மதில் எய்தவன் வீரட்டம் கண்டால் அல்லது என் கண் துயில் கொள்ளுமோ. வண்டுகள் பொருந்திய கொன்றையும் ஊமத்த மலரும் பிறையும் பாம்பினையும் தன் அழகு வளரும் சடையில் கொண்டவர். பகைவரின் மும்மதில்களை அழித்தவர். இப்பெருமை கொண்ட பெருமான் உறையுமிடம் அதிகையே. அதை கண்ட பின் அல்லது என் கண்கள் உறங்கா. அரையார் கோவண ஆடையான் ஆறு எல்லாம் திரையார் ஒன்பனல் பாய்க்கெடிலக்கரை விடையார் நீற்றன் விலங்கு வீரட்டன் பால் கரையே நாகில் என் கண் துயில் கொள்ளுமே. அறையில் கோவண ஆடையோடு விளங்கும் சிவனார் வழிகளெல்லாம் அலைகளை வீசி ஒல்லிய நீர் பாய்ச்சுகின்ற கெடிலையாற்றின் கரையில் நறுமணமுள்ள திருநீரினை பூசி திருவதிகையில் உள் உரைகின்றார். அவரை பாடனேனாயில் என் கண்கள் உறங்குமோ? நீருடை தடத்தோளுடைய நிம் நின்மலன் ஆறு புடைய புனல் பாய்கெடிலக்கரை ஏருடைய கொடியான் திரு வீரட்டம் கூறில் அல்லது என் கண் கா கண் துயிலுமோ? திருநீறு பூசிய தடத்தோளாராகிய நின்ம மலரும் இடபக்கொடியாரும் ஆகிய பெருமான் உறைவது நறுநீர் பாய்கின்ற கெடிலையாற்றின் வடகரையில் உள்ள thiruvadhigai கூறினான் அல்லாது என் கண்கள் உறங்கா. செங்கண் மால் விடையேறிய செல்வனார் பைங்கண் ஆனையின் ஈர் உரி போர்த்தவர் அங்கண் நாள தாம் ஆகிய வீரட்டம் கங்குலக என் கண் துயில் கொள்ளுமே. சிவந்த கண்களை பெற்ற திருமாலாகிய விடையின் மேலேறிய செல்வரும் பசிய கண்ணினுடைய ஆனையின் தோலை உரித்து போர்த்தியவரும் அழகிய இடமகன்ற உலகம் முழுவதும் தன் அருள் நோக்கில் காப்பவருமாகிய பெருமான் உறையுமிடம் வீரட்டமாம். அதனை காணேனாயின் என் கண்கள் எக்காலத்திலும் உறங்கா. பூணான் ஆரம் பொருந்தா உடையார் நானா கல்வரை வில்லிடை அம்பினால் பேணார் மும்மதில் எய்தவன் வீரட்டம் காணேனாகில் என் கண் துயில் கொள்ளுமோ. இறைவன் பூ நான் மாலை முதலியவற்றை பொருந்த உடையவர். மேருமலையை வில்லாக ஏந்தி வாசுகியாக அரவினை நாணாக கொண்டு முப்புறங்களை அழித்தவர். அவர் உறையுமிடம் வீரட்டம். அதனை காணாது என் கண்கள் உறங்கா. பூண் ஆபரணம் நான் பூநூல் வரையார்ந்த வயர் வைரத்திரள் மாணிக்கம் திரையார்ந்த புனல் பாய் கெடிலக்கரை விரையார் நீற்றின் விளங்கிய வீரட்டம் உரையே நாகில் என் கண் துயில் கொள்ளுமோ.
மலைகளின் மிகுந்துள்ள வைரமும் மாணிக்கம் முதலியவைகளை கொண்டு அலைகளின் வாயிலாக கொண்டு விலகும் கெடிலையாற்றின் கரையில் நறுமணம் கொண்ட திருநீரை அணிந்த பெருமான் விளங்குவது thiruvadhigai. இவ்வீரட்டத்தை போற்றி உரையேனாகில் என் கண்கள் உறங்குமோ? உலர்ந்தார் வெண்தலை உண்கலனாகவே வளர்ந்தான் மிக்க அவ்வாளரக் கன்றினை சிலம்பார் சேவடை ஊன்றினான் வீரட்டம் புலம்பேனாகில் என் கண் துயில் கொள்ளுமே. இறந்தவர்களின் மண்டை ஓடுகளை உண்ணும் பாத்திரமாக கொண்டவர் சிவனார். வெற்றி மிகுந்த வாளரக்கனான ராவணனை சிலம்பம் கொண்டு சிலம்பு கொண்டு திருவடியின் விரலால் ஊன்றிய பெருமான் உறையுமிடம் திருவீரட்டம். அவ்வீரட்டத்தை புலம்பி பாடேனாயின் என் கண் துயிலேன். திருச்சிற்றம்பலம். கடல் கொள் சேவடி அன்றோ ஈண்டு சிலம்பு என பேசப்பட்டுள்ளது. ஆணுக்குரியது குழல், பெண்ணுக்குரியது சிலம்பு. பெருமான் ஆண் பெண் அலி என்னும் பெற்றியன். திருச்சிற்றம்பலம்.